பருவகாலங்கள் மாறும்போது அந்தந்த பருவத்தில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதேபோல சில உணவுகள் ஆரோக்கியமானவையாகவே இருந்தாலும் சில உணவுகளை சில பருவங்களில் தவிர்க்க வேண்டும். அப்படி வெயில் காலத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் சிலவற்றை பற்றி இந்த காணொலி மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போது கோடை காலம், வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் உடலை கவனிப்பது முக்கியம். நீர்சத்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, பசியின்மை, உடல் சூடு ஆகிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவற்றை சமாளிக்க சரியான உணவுகளை சாப்பிடுவது முக்கியம். அதேபோல ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் சில காய்கறிகள் உடல் சூட்டை அதிகரிக்கும். அவற்றை தவிர்ப்பது நல்லது. தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் மற்றும் ஆயுஷ் அமைச்சகம் கோடையில் எந்த காய்கறிகளை தவிர்க்கலாம், எதை சாப்பிடலாம் என்பதையும் பட்டியலிட்டு உள்ளது. அவை என்னவென்று தெரிந்து கொள்வோம். கத்தரிக்காய் சாப்பிட்டால் உடல் சூடு அதிகரிக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்சத்து இருந்தாலும் கோடையில் இதை குறைவாக சாப்பிட வேண்டும். ஆயுர்வேத நிபுணர்கள் இதை கோடை காலத்தில் குறைவாக சாப்பிட சொல்கின்றார்கள். ஏனென்றால் இது தோல் அலர்ஜி மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். முள்ளங்கி உடலுக்கு சூட்டை அதிகரிக்கும். குளிர்காலத்தில் இது நல்லது. ஆனால் கோடையில் இதை சாப்பிட்டால் வயிறு உப்புசம் ஏற்படும். முள்ளங்கியில் நிறைய சத்துக்கள் இருக்கின்றன. குறிப்பாக தண்ணீர் சத்து அதிகம்தான். ஆனால் வயிற்று அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால் தவிர்ப்பது அல்லது மிக குறைவாக சாப்பிடுவது நல்லது. அதேபோல் இதனை நன்கு வேக வைத்து சாப்பிட வேண்டும். சின்ன வெங்காயம் உடலுக்கு குளிர்ச்சி தரும். ஆனால் பூண்டு மற்றும் சமைத்த வெங்காயத்தை அதிகமாக சாப்பிட்டால் உடல் சூடாகும். இதனால் உடலில் அசிடிட்டி உண்டாகும். கோடை காலத்தில் பொதுவாகவே காரமான உணவுகளை குறைப்பது நல்லது என்று ஆயுர்வேதம் சொல்கிறது. ஏனென்றால் அவை ஏற்கனவே உள்ள உடலின் குளிர்ச்சி தன்மையை கெடுக்கலாம். கடுகை போலவே கடுகு கீரையும் உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இந்த கடுகு கீரை குளிர்காலத்திற்கு ஏற்ற உணவாகும். செரிமான செயற்பாட்டில் தடையீடு செய்யும். வயிறு மற்றும் குடலை எரிச்சல் அடைய செய்யும். இதனால் கோடைக்காலத்தில் கடுகு கீரையை அதிகமாக சாப்பிடக்கூடாது. கடுகு கீரை மட்டுமல்ல, எல்லா வகை கீரைகளையுமே வெயில் காலத்தில் மிதமாக எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. பீட்ரூட் உடலுக்கு நீர் சத்தை கொடுக்கக்கூடிய சூப்பரான வெஜிடபிள் தான். ஆனால் இதுவும் உடல் சூட்டை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. வெயில் காலத்தில் சிலருக்கு சர்ம பிரச்சனைகள் ஏற்படும். அவர்களுக்கு பீட்ரூட் கூடுதலாக தோல் அலர்ஜி மற்றும் கொப்புளங்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தலாம். அதனால் மிக குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது. முள்ளங்கி உருளைக்கிழங்கு போல டர்னிப் ஒரு வகை கிழங்கு காய்கறிதான். இந்த டர்னிப் நீரிழிவை கட்டுப்படுத்துவது முதல் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கிறது. இந்த டர்னிப் கோடை காலத்திற்கு ஏற்ற காய். ஆனால் வெயில் காலத்தில் அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது வயிறு உப்புசம், வயிற்றை கனமாக மாற்றுவது, வீக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்தி அஜீரணத்துக்கு காரணமாகலாம்.
பாகற்காய் பொதுவாக உடலுக்கு மிக நல்லது. அதிலும் நீரிழிவு நோயாளிகளுக்கு அருமருந்து என்று நம்பப்படும் காய். ஆனால் இது ஒரு ட்ரையூட்ரிக் பண்புகளை கொண்ட காய்கறி. அதாவது சிறுநீர் அதிகமாக வெளியேற்றும். நீங்கள் வெயில் காலத்தில் தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இதை சாப்பிட்டால் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும். குறிப்பாக ஜூஸ் வடிவில் இதை எடுக்கவே கூடாது. முட்டைக்கோஸ் மற்றும் காலிஃபிளவர் பொதுவாக இந்த இரண்டு காய்களையுமே நாம் நன்கு வேக வைக்காமல் பச்சையாகவோ அல்லது அரை வேக்காடு நிலையிலோ தான் சாப்பிடுகின்றோம். ஆனால் வெயில் காலத்தில் இப்படி பச்சையாக சாப்பிட்டால் வயிறு உப்புசம் ஏற்படும், வாயு தொல்லை உண்டாகும். கோடை காலத்தில் சாலட்டுகளில் இதை பச்சையாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. நன்கு வேக வைத்து சாப்பிடுங்கள் அல்லது தவிர்த்து விடுங்கள். வெயில் காலத்தில் உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக்கும் உணவுகளை அதிகமாக தேர்வு செய்து சாப்பிடுவது நல்லது. வெள்ளரிக்காய், புடலங்காய், பூசணிக்காய், சூரைக்காய், புதினா, எலுமிச்சை, பீர்க்கங்காய் போன்ற காய்கறிகளை அதிகமாக சாப்பிடலாம். இவை உடலுக்கு குளிர்ச்சி தரும், செரிமானத்திற்கும் நல்லது. அதோடு கொத்தமல்லி விதைகள் மற்றும் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரை குடிக்கலாம். இது கோடை காலத்தில் உடலுக்கு நல்லது என்று ஆயுஷ் அமைச்சகம் பரிந்துரைக்கின்றது. இறுதியாக கோடை காலத்தில் உடலை நீர்சத்துடன் வைத்திருக்க எவ்வளவோ கஷ்டப்படுகின்றோம். அதே அளவு நீர்சத்து குறைபாடு ஏற்பட என்ன காரணம், அவற்றை ஏற்படுத்தும் உணவுகள் என்ன, வெயில் காலத்தில் என்ன உணவுகளை எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிடக்கூடாது என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.